இனிப்பு. அப்ப கம்மாயின் கடலும் சித்திரத்தில்லாவுக்கு வந்திருக்காங்க. வரும்போதே கம்மா தண்ணியை மோந்து ஒரு ஆள் தண்ணி பிடிச்சி அடிச்சிருக்கேன். அப்ப அழகர் இனிக்குது என்று சொல்லியிருக்கிறார். கடல் தண்ணி உப்பு கச்சவனே அடிச்சு புரியும் போயிருந்தார். அதனாலதான் அதற்கு பேர் ராமேஸ்வரம். ஏன் ராமேஸ்வரம்? ரா மே இஸ் வரம். நூத்தி எழுபது ரூபா டிக்கெட்.
ஐயோ, இது எதுக்குன்னா, ஆமா, இந்த அழகருக்கு தண்ணி பிச்சு கம்மாயில வந்து அடிச்சாங்கிட்டு வர்றாங்களே. ஏங்க வாடா டேய், மற்றதெல்லாம் கூட ஏத்துக்குவேன்.
டேய் டேய் அவனை மறுபடியும் கூப்பிடாதடா.
இருங்க சாமி. இல்லை, எந்த கம்மாயில அப்பா மொத்தம் அடிச்சாங்க?
வைகை.
அது கம்மாயா?
ஏன் அதுக்கு வைகை? நடந்து போயிருக்கேன், கால் கடத்திருக்கு, கையை வச்சு உட்கார்ந்துருக்கேன். வைகை.
டேய்
அத்தா காசு கொடுத்துட்டீங்களா? பணம் பேமெண்ட் கொடுத்துட்டீங்களா?
ஏன் அதுக்கு பேரு கம்மா? கண்மை வைத்து விட்ட புள்ள போய் விழுந்துருச்சு. அவங்க அம்மா கண்மையை வச்சுறதுக்குள்ள விழுந்துட்டியே, வச்ச கண்மையை அழிஞ்சிருமே. கம் my கம்மாய்.
இப்படி ஒரு விளக்கம்லாம் உலகத்திலே பேச முடியாதுடா. டேய் அடிச்சு விடு, அடிச்சு விடு.
நீ
ஏன் ஊரணி? அது இல்ல, ஊற ஊற இரணி இளநி.
நான் இறங்கிக்கிறேன்.
டேய் நீ அரை வாங்கிருவ. அவன் போறவனை ஏன்டா நீ கூப்பிட்டுக்கிட்டு இருக்க?
நீ இளைஞ்ச இடத்துல எங்க அம்மாவோடன்ற மாதிரி அவன் பேசுறதுக்கு அவன் பேசுறதுக்கு
டேய் அப்புறம் அவன் என்ன பேசிட்டு இருக்க? அவனை கூப்பிட்டு கூப்பிட்டு பேசிட்டு இருக்க. உனக்கு பதில் தெரிஞ்சா சொல்லு.
எவ்வளவு வழக்கம்?
ஐயா
ஒரு மணி நேரமா பேசியிருக்க, ஒரு இதுக்கும் சேர்த்து இல்ல.
ஐயா, உன் விசிட்டிங் கார்டு குடியா.
ஏன்
பள்ளி ஆண்டு விழாவுக்கு பூரா உன்னை கூப்பிடுறதுக்கு இவ்வளோ விளக்கம் பேசுறீங்களே பள்ளி.
ஏன் அதுக்கு பேர் பள்ளி? பா இல் லி.
டேய்
அதே அந்த பாடம் எடுத்துட்டாங்க.
டேய்
நீ என்ன சொல்லுவேன்ட்டு அங்கே பாடம் எடுத்துட்டாங்க. என்ன பெற்றவங்கெல்லாம் இருங்க சாமி, அதையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
டேய் பதில் சொல்றீங்களா? நான் போவாடா.
எவ்வளோ விளக்கம்
பா படி, இல் படிப்பு, அல் லீ லீவ் விட்டுருவாங்க ஞாயிறு சனி.
எது என்ன வேணாலும் சொல்லு. நீ எனக்கு சம்பளம் கொடுக்குறவே, நான் ஊம் போடத்தானே வந்திருக்கேன். நான் போட்டு போட்டேன்.
இவன்ட்ட கேளுங்க.
இந்த மேடையிலே பதவியை ராஜினாமா செய்யும் உயர்திரு செந்தில்குமார் அவர்களே, இந்த கட்டையை வைத்து நீ காயடித்து போல, நான் இதை போட்டு ராமர் வேஷம் போடுறேன், இல்ல அலுமார் வேஷம்.
ஐயா பத்து கடா குட்டி வாங்கினேன் நானும் காய் அடிக்க.
ஸ்ரீ ஸ்ரீராம்.
பத்து கடா குட்டி வாங்கினேன் காய் அடிக்க நான் சாமியம் கிடைக்காம தெரிஞ்சேன்.
அதுக்கு
இன்னைக்கு கொடுத்துருக்காரு. நான் போய் நாளைக்கு நானா அடிச்சு விடுறேன்.
சாமி வாங்க சாமி, இனிமேல் சரியா பேசுற, மன்னித்து விடுங்கள்.
குட்டியை கா குட்டியை காய் அடிக்குங்களோ இப்போ ஒன்னே அடிக்க போறேன்டா சொல்றேன் பாரு. என்ன என்ன சொல்றேன்
பதில் சொல்லு.
சரி சரி இருங்க ஐயா, நான் சொன்னது மக்களுக்கு பிடிச்சிக்கிருச்சு, கைதட்டம். எவ்வளவு வழக்கம் ஐயா, கைதட்டு வாங்கிட்டயா?
சரி, அதை விடுங்க, நான் வேற கேள்வி கேட்கிறேன், அதுக்கான பதில. இப்ப ஆலயத்துக்கு உன் பருப்பு வெந்திருங்கிறது எனக்கும் தெரியும்.
பருப்பு வெந்துருச்சியா? இப்ப மருதமணி வந்து என்னை அடிக்க வந்தாரு, பல முறை நெஞ்சு மதுரை சேர்த்து பிடிச்சேன்.
சரி, பேச்சியம்மன் ஆலயம், இதுல ஒரு நிகழ்வு நடந்திருக்கு பாருங்க.
சாமி. அந்த கேள்விக்கு நாங்க இன்னும் பதில சொல்லவே இல்லையே.
நீ சொல்லிடுவ.
ஐயோ அப்புறம் அப்படி அந்த அளவுக்கு நான் இன்னும் போடா மூஞ்சில முடிக்காதடா.
ஏ இருக்கா பதிலு? அவனை மாதிரி சொல்லக்கூடாது. ஆ, அப்படி பேசுங்க,
கடல் தண்ணியா உப்பு கைக்குது.
அவ்வளவுதான். இதான் பதில், இதான் கேள்வி.
இதுக்கு போய் என்னென்னமோ சொல்றேன்.
இதுக்கு போய் அரை மணி நேரம் பேசியிருக்கேன். ஒண்ணு
கா டா இல் கடல் அப்படின்றியா.
கம்மா வைகை எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கேன்.
கம்மா கடல், கடல் பெத்ததுதான் கம்மா ஊரணி.
ஆமா,
கடல் எங்க இருக்கு, கம்மா எங்க இருக்கு?
சின்னாத்தா மகளாம் இவங்க.
கடல் தண்ணியா உப்பு கைக்குது.
உப்பு கரிக்குது.
அருமையான கேள்வி, சின்ன பிள்ளையில கூட புரியும்.
அதான் ஆ,
இப்படி ஒரு நீதியான கேள்வி, நியாயமான கேள்வி.
நல்ல கேள்வி.
கடல் தண்ணி ஏன் உப்பு கைக்குது, இதுதான் கேள்வி.
உப்பு கரிக்குது, அவ்வளவுதான். இந்த கேள்விக்கு இவ்வளவுதான் கேள்வி.
இவ்வளவு தானே. இந்த கேள்விக்கு பதில் சொல்றேன் பாரு, அவன் என்னென்னமோ சொல்றான்.
இதுக்கு போய்
கடல் தண்ணி,
கேட்டுக்க, இனிமேல் கேட்டு தெரிஞ்சுக்க ஏன் உப்பு கரிக்குது.
கடல் தண்ணி எவ்வளவு அற்புதமான கேள்வி. அறிவு என்னடா அப்படி உட்காந்தாலும் கேளு, கேட்டுட்டு தெரிஞ்சுக்க.
கேட்டு பறிச்சுக்க. பெரியவன் பெரியவன் தான்.
ஒரு ஞானமான ஒரு நீங்க ஒரு ஞானமான கேள்வி.
பெரிய ஏன் உப்பு கரிக்குது?
கடல் தண்ணி ஐயா சாமி, உண்மையிலே நீங்க ஒரு பெரிய மனுஷன்.
நல்லா இரு, நல்லா இரு.
கடல் தண்ணி அவ்வளவுதான் கேள்வி.
ஏன் உப்பு கரிக்குது சொல்லு.
இல்ல உங்களோட கேள்வி ஆனாவனா போயிட்டாரா?
சொல்லுங்க.
அற்புதமான கேள்வி சாமி, இதுவரைக்கும் யாருமே கேட்காத கேள்வி. கடல் தண்ணி ஏன் உப்பு கைக்குது?
வெட்டிருச்சு. இப்படி விட்றா, தூக்குடா தூக்குடா.
இருங்க, நானாவது அத்தனை விளக்கம் சொன்னேன். கடல் தண்ணி உப்பு வைக்குது. அருமையான கேள்வி, சூப்பரான கேள்வி. ஆனால் வரலாறுலே போட்டு கேட்டதில்லை சாமி. கடல் தண்ணி ஏன் உப்பு வைக்குது? ஏலே என்னடா அங்கனே உழுதுகிட்டு இருக்க?
கடல் தண்ணி
தம்பி உன்னை கொண்டுட்டு அங்கே சாம்பலை கரைச்சிருவேன். சொல்றா.
ஏய் பாதியில சொல்லுங்கடா டேய், படுத்துறியாடா.
கடல் தண்ணி ஏன் உப்பு கைக்குதுன்னா இனிச்சிருக்கலாம், அது இனிப்பு இருந்திருக்கலாம்.
ஆ ஆ ஆ
இனிப்பு இருந்தா அதை போட்டு பொத்த முடியாதுன்றக்காகத்தே பொத்த இனிப்பு இருந்தா ஈயெல்லாம் ஒட்டி இருக்கும். என்ன ஆ இனிப்பா இருந்தா அது ஈ ஒட்டி இருக்கும், அதை போட்டு பொத்த முடியுமா? அதுவாதுவே உப்பு கச்சிருக்கு. உப்பு கைக்குதுன்னா ஈ ஒட்டாது.
உப்பு என்பது என்ன?
டேய் டேய் அதை பிடிச்சிட்டே அவன் ஆரம்பிச்சிட்டேன். ஐயா உங்களையெல்லாம்
வேற கேள்வி ஏதாவது.
மக்களே, நீங்களாம் வீட்டுக்கு போறது நல்லது. வைய ரெண்டு அப்படித்தான் பார்த்துக்கங்க. இப்ப நல்ல கேள்வியை கேட்குறேன், தயவு செய்து கையெடுத்து கும்புறேன். நான் இனிமேல் கேட்குற கேள்விக்காவது நல்லா பதில சொல்லுங்க.
எந்த கேள்வி இருந்தாலும் டக்கு டக்கு டக்குன்னு கேளுங்க, நாங்க டொக்கு டொக்குன்னு என்று சொல்றோம்.
இப்ப டேய் கேட்கிற கேள்விக்கு சரியான பதில். ஆத்தா வாசல் பேச்சியப்பனுக்கு அம்மாவுக்கு திருவிழா. அந்த திருவிழாவுக்கு எத்தனையோ மரங்களை வேணா வாசல்ல வச்சு கட்டியிருக்கலாம். ஏன் வாழை மரத்தை வாசல்ல வச்சு கட்டியிருக்காங்க? ஏன் வாழை மரத்தை கட்டணும்? எத்தனையோ மரங்க இருக்கு, ஆனா வாழை மரத்தை ஏன் கட்டணும் அப்படிங்கிற விளக்கம் சொன்னீங்கன்னா உண்மையிலேயே மக்களுக்கு போய் சேரும். ஒரு நல்ல விஷயத்தை கேட்டிருக்கேன், பதில சொல்லுங்க.
அற்புதமான கேள்வி.
வாழை மரம், ரஸ்தாளி, செவ்வாழை, பூவம்பழம், நேந்திரம்பழம், மரங்கள் பல வகை உண்டு. ஒரு கிப்பி காப்பி,
கிபி என்றால் என்ன, காப்பி என்றால் என்ன?
கிப்பியில் இருந்தவனும் காப்பி போட்டு தான் குடித்தேன். ஈபியில் வேலை ஆக்குற எங்கள் அண்ணனும் காப்பி தான் குடிச்சேன். அதே உன்னை சொல்கிறேன் நூறுரூவா தான். ஏன் வாழை மரம் கட்டுறாங்க?
ஏன்
ஆரம்பத்திலே பாட்டைங்க காலத்தில் கட்டின மரம் வேலி மரம். அது அப்பத்தா சேலையை கிழிச்சு பிடிச்சிருந்தேன். ஐயா கோவப்பட்டார், கண்ண கண்ண கிழிச்சு போகிறோம்.
என்ன தாத்தா கோமணம் என்னன்னாச்சு?
முண்டமா இருந்தார் அவன் அரடா. ஏன் வாழை மரம் கட்டுறாங்க அப்படின்னா,
தாத்தா கோமணம் அவுந்ததுனால.
வா உள்ள வா, ஆலயத்துக்குள்ள வா, மாலை வைக்கிறேன் வா. இலை ஈ ஒட்டாமல் சாதத்தை போட்டு ஆத்தா வாசல்ல அன்னதானம் சாப்பிடு. அதியா கைதட்டலாம், அதெல்லாம் சும்மா கிடையாது. வா உள்ள போயிட்டான். இலை சோத்தை போட்டு சாப்பிட்டான். காலையில வயிறு ஒத்துக்கல. வாழைப்பூச்சார் கல்லடப்பு நீக்கும்.
வாழை மரம் மட்டையில பூ கட்டலாம். எங்க ஆத்தாக்கெல்லாம் பூ கட்டுவா, கை தட்டலாம், சும்மா இல்லை. பட்டையிலே சிக்கனை வேக வைக்கலாம், அதுக்கு பேர் தான் பட்டை சிக்கன். ஏ என்ன சிரிக்கிற வெண்ணமேனே, அதான உண்மை. வாழை தண்டு, ஏன் தண்டு? அதை நல்லா மெண்டு திண்டு தண்டு, அவ்வளவுதான். எங்க நாடகமே முடிஞ்சு வச்சு ஆளுகளை காணா.
விளக்கம் சொல்லிவிட்டாயா?
வா
வந்துட்டேன்.
இலை
இலை போட்டிருக்காங்க,
தண்டு
தண்ணி ஊற்றணும்.
பூ
பூ இல்லை, பழம் இருக்கு, உள்ளே இருக்கு பழம்.
பழம். எத்தனை மகிமை சொல்லியிருக்கேன், கை தட்டலாம், சும்மா இல்ல.
ஏ என்ன மாயமே சொன்ன நீங்க வேற கை தட்டுறீங்க? என்ன சொன்ன? என்னமே சொல்லலையே. வா லை வா
ஏன் வாழை மரம் கட்டுறாங்க?
டேய் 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 டேய்
சாமி வேற கிறுக்கு பிடிக்க போதுடா.
புடிச்சிருச்சு, பிடிக்க போவதெல்லாம் இல்ல,
ஏன் வாழை மரம் கட்டுறாங்க?
அவ்வளவுதான்.
மத்த மரத்தை ஏன் கட்டல?
மற்ற மரத்தை ஏன் கட்டலைன்னா தேக்க மரத்தை கட்டியிருக்கலாம், ரைடு வந்துடும்.
ஆ ஏ
சந்தன மரத்தை கட்டியிருக்கலாம், புடிச்சிட்டு போய் உள்ள அடைச்சிருவாங்க. அதனாலதான் வாழை மரத்தை கட்டியிருக்காங்க.
டேய்
ஏய் பக்கம் மேலக்காரர் இருந்தா வாங்கய்யா, படுத்துறாய்யா.
சாமி கேள்வி கேளுங்கள். ராமாயணம் மகாபாரதம் பத்து பாட்டு எட்டு தொகை எதுனாலும் கேளுங்க.
டேய் இப்படியே பேரு. ஐயோ நாராயணா.
ராமாயணத்துல கேக்குறீங்களா?
டேய் டேய்
வாழைத்தண்டுகள்.
ஐயா ஐயா குப்புறண்டா சாமி.
வாழைத்தண்டுகள் கல்லடப்புக்கு நல்லது.
எல்லா கேள்விக்கும் பதில் உண்டு. ஆனா பின் தூங்கி முன்னொழு பெண்கள் நிறைய இருக்காங்க. அவங்க சார்ந்து ஒரு கேள்வியை கேட்கிறேன் பாருங்க. பின் தூங்கி முன்னெழுபவள் பத்தினி. எல்லாருக்கும் சாதத்தை பரிமாறி பிறகு அவங்க தூங்கி எல்லாருக்கும் முன்னாடி எழுந்து காலையிலே வாசல்ல பிரம்ம முகூர்த்தத்துல வாசல்ல சாணத்தை தெளிச்சு கோலத்தை போடுவாள் பெண்மகள். ஏன் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல?